உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். Google assistant. So என்னதான் கூகுள் now on டேப்போட ஒரு சின்ன அப்கிரேட் தான் அப்படின்னாலுமே அதை யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு என்னை மாதிரியே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க. இந்த வீடியோவில் 2 நிமிஷத்தில் எல்லா ஃபோன்லையும், அதாவது மார்ஷ்மல்லோ மற்றும் நியூகட்டை கொண்டு வந்திருக்கிற எல்லா ஃபோன்லையும் கூகுள் அசிஸ்டண்ட்டை நமக்கானதை எப்படி ஆக்கிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் tech satire சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். முதல்ல உங்கள் ஃபோனோட கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கூகுள் அப்படின்னு சர்ச் பண்ணி கூகுள் ஆப் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து உங்கள் ஃபோனோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி கூகுள் ப்ளே சர்வீசஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வர அந்த ஆப் லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக அமுக்காமல் கீழே வந்து கூகுள் ப்ளே சர்வீசஸ் பீட்டா அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க. கடைசியில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஜில் download the Google Play Services app on Google Play அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் அமுக்குங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு அந்த ஆப் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஆப் வந்து ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்கள் ஃபோனோட செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி எல்லா ஆப்ஸுமே இருக்கிற அந்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஃபோனுக்கும் இது வித்தியாசப்படும். கூகுள் ஆப் அப்படிங்கிற அந்த ஆப் ஓப்பன் பண்ணி அதில் வந்து மேனேஜ் ஸ்பேஸ் அப்படின்னு இங்கே இருக்குது. சில ஃபோனில் வந்து கிளியர் டேட்டா அப்படின்னு டேரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த கூகுள் ஆப்போட எல்லா டேட்டாவையும் கிளியர் பண்ணிடுங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அடுத்து சில பேருக்கு வந்து அப்படியே டேரெக்டாக கூகுள் அசிஸ்டன்ட் வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இன்னும் கூகுள் ஆன் டேப்லேயே தான் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து உங்கள் ஃபோனோட லாங்குவேஜஸ் அண்ட் இன்புட் அப்படிங்கிற டேப் போங்க. இப்போ நான் Redmi Note 3 use பண்ணுறதுனால எனக்கு வந்து அடிஷனல் செட்டிங்ஸ் கீழே இருக்குது. ஸோ இதே நீங்கள் டேரெக்டாக ஸ்டாக் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றும் மாறும். ஸோ அதில் வந்து லாங்குவேஜஸ் அண்ட் இன்புட் போயிட்டு அதில் வந்து லாங்குவேஜ் அப்படிங்கிற இடத்துல வந்து இங்கிலீஷ் US அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கூகுள் ஜிபோர்டு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப்லையுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த சேஞ்சஸ் காமிக்கும். ஸோ அப்புறம் திருப்பி அதே இன்ஸ்டால் ஆப்ஸில் போயிட்டு திருப்பி ஒரு வட்டம் கூகுள் ஆப்போட மெமரியை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணி விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்கள் பேக்ரவுண்ட் ஆப்ஸ் எல்லாத்தையுமே ஒன்ஸ் கிளியர் பண்ணிட்டு அடுத்து ஹோம் பட்டன் நீங்கள் ராங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எஸ், நம்ம ஃபோனில் கூகுள் அசிஸ்டன்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை இனிஷியலாக செட்டப் பண்ணுறதா. ஸோ கெட் ஸ்டார்டட் அப்படின்னு கொடுத்துட்டு 3 வட்டம் ஓகே கூகுள் அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாய்ஸ் வந்து ரெக்கக்னைஸ் ஆயிரும். ஸோ இது மூலமாக கூகுள் அசிஸ்டண்ட்டை பெற்று அதை யூஸ் பண்ணி பார்த்து அது எவ்வளோ பயனுள்ளதாக இருந்துச்சு உங்களோட டே டு டே யூசேஜில் அப்படிங்கிற எல்லாத்தையுமே எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் நம்ம சேனலோட social media links, Facebook, Twitter எல்லா லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் எதில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்ஸ்க்காக. அப்புறம் மறந்துடாமல் tech satire சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.